உலகக் கோப்பை மகளிர் மட்டைப்பந்து ஆட்டம் அரை இறுதி ஆட்டங்கள். இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும். ஆட்டமா இது தேரோட்டமா பாருங்கள் கண் சிமிட்டாமல் கண்கள் மூடாமல் நோட்டமா பெண்கள் சிங்க இன கூட்டமா சிலிர்த்து எழுந்தோம் நாங்கள் பிடி என மட்டையை பிடித்தோம் உள்ளங்கள் துடியாய் துடித்திட அடி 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 என்று அடித்தோம் ஓடு ஓடு பந்தை ஓட விட்டோம் பந்து கிரவுண்டின் எல்லைக்கே தூக்கி அடித்து விட கோட்டின் வெளியே சிக்ஸ் சென்றதுவே. ரசிகர்கள் கூட்டம் கைத்தட்டி மகிழட்டுமே கண் குளிர்ந்திட. பாருங்கள் கைராசி ஆட்டங்கள் நாங்கள் ஒருவருக்கொருவர் கைகுலுக்கி தான் ஆடிடுவோம் மெய் சிலிர்க்க வைத்திடுவோம் மேனியை சிலிர்த்திடுவோம் மேகம் தொட அடித்திடுவோம் அதிக வேகமாய் ஓட்டிடுவோம் ஓயாமல் ரன் எடுத்திடுவோம் வெற்றி பெறவே உழைப்போம் வேலையையும் உறுதிப்படவே அனைவரும் செய்திடுவோம் நாங்கள் முன்னேற துடிப்போம் முழு முயற்சி செய்திடுவோம் உலக கோப்பையை வென்றிடுவோம். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை காணுங்கள் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.